வணக்கம், Media One Tamil web news வாசிப்பவர் லலிதா ரவி. கோவில்பட்டி அருகே குருத்தோலை ஞாயிறு பவனி திரளான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்பு. ஈஸ்டர் பண்டிகைக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமையை கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறாக அனுசரிக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்து கொல்லப்படுவதற்கு முன்பாக எருசலேம் நகர மக்கள் அவரை ஒரு கழுதையில் உட்கார வைத்து தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று பாடியவாறு பவனியாக நகருக்குள் அழைத்து சென்றதாக கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியை நினைவு கூறும் வண்ணம் கிறிஸ்தவர்கள் குருத்து ஞாயிறை அனுசரிக்கிறார்கள். இந்த ஆண்டுக்கான ஈஸ்டர் பண்டிகை வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள கயத்தாறில் இன்று குருத்தோலை ஞாயிறு பவனி நடைபெற்றது. இதனையொட்டி கயத்தாறு தூய ஆரோக்கிய மாதா ஆலயத்தில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதன் பின்பு குருத்தோலை ஞாயிறு பவனியை ஆர்சி பங்குத்தந்தை வின்சென்ட் மரிய அந்தோணிராஜ் மற்றும் சிஎஸ்ஐ சேகர தலைவர் ஜெயசிங் ரத்னராஜ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். தூய ஆரோக்கிய மாதா ஆலயத்தில் தொடங்கிய பவனி நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று புனித லூர்து ஆலயத்தில் நிறைவு பெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவ மக்கள் ஓசானா பாடல்களை பாடியபடி கலந்து கொண்டனர்.
ஃபாதர் வின்சென்ட் அவர்கள் ஆண்டவருடைய அருள் வார்த்தையை சற்று நிமிடம் நம்மோடு கூட பகிர்ந்து கொள்வார்.
போற்றுவோம், ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு.
இதற்கு பொறுப்பாக நம்ம நம்மை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிற நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையுடைய ஃபாதர் வின்சென்ட் அவர்களுக்கு.
பொழுது அங்கே இருந்த ஆயர் பெருமக்கள் சொன்னார்களாம், இவற்றை அப்படியே உருக்கி இயேசுடைய சிலுவமாக வைப்போம், அதை மலை உச்சியினுடைய ஜெபிக்க கூடியார், ஏனோதானோ என்று ஜெபிக்க கூடாது. ஆண்டவர் இயேசு நாம் எப்படி ஜெபிக்கணும், யாருக்காக ஜெபிக்கணும், கடவுளை முன்னிலைப்படுத்திவிட்டு அதன் பிறகு நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய வேண்டுதலை கடவுளுடைய பாதத்தில் எடுத்து.
தாளை நோக்கி சென்றிடுவோம், கான வீணையோடு பாடி தாளை நோக்கி சென்றிடுவோம், ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே உன்னதத்தில்.
Hosanna.